அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உளவியல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட். என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனாரால் அவன்தாள் வணங்கி இந்த ஜூலை மாத பலன் தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னா தனுசு ராசிக்காரங்க ஏதாவது வீடு வாங்கலாமா, இல்லை பொருள் வாங்கலாமா, இல்லை பொருள் சேர்க்கை ஏற்படுத்தலாமா அப்படின்ற ஒரு விஷயத்தில் விரயங்கள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ மேலும் பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து புதிய கடனை வந்து புதிய கடனை கடன்லேருந்து இன்னொரு புதிய கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்குது. ஸோ அதனால் என்னென்னாக்கா ஒரு சிறிய கடன் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய அழுத்தம், இல்லை கடன் வாங்குவதில் கொடுப்பதில் ஒரு சிறிய அழுத்தங்கள் வந்து மாறும். மேலும் என்னென்னாக்கா இவங்களுடைய மேலும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அந்த நோய்த்தன்மை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் இந்த யூரினரி ப்ராப்ளம் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை இவங்க வந்து அதிகப்படியான தண்ணி குடிக்கணும். ஏன்னா தண்ணி குடிக்காதனால சிறுநீரகம் சார்ந்த விஷயத்தில் கல் இந்த மாதிரியான வர வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்குது. மேலும் என்னென்னாக்கா இந்த நரம்பு சார்ந்த பிரச்சனை, நரம்பு சார்ந்த பிரச்சனை, நரம்பு அப்படியே இழுக்கிறது, இந்த மாதிரியான உபாதைகளும் இந்த காலகட்டத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கு என்னென்னாக்கா இந்த வாதம் சார்ந்த விஷயத்தை நீங்கள் சரி பண்ணிக்கணும். ஸோ மேலும் என்னென்னாக்கா இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஃபீஸ் போகிறது, இந்த பழைய பொருட்களை மாற்றுவது, மேலும் இந்த வாகனத்தால் விரயம், வாகனத்தில் இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்றதுன்னா வாகனத்துக்காக இல்லை வாகனம் சார்ந்த விஷயத்துக்காக விரயம் அப்படி என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஸோ அதை நம்ம இப்போதைக்கு என்ன பண்ணுறதுன்னா அதை சுப செலவாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை பண்ணலைன்னா அது அடுத்த வாட்டி பெரிய செலவாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் என்னென்னாக்கா இந்த வேலை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஒரு தாமத போக்கு, இல்லை வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் வந்து கண்டிப்பாக இருக்கும். மேலும் இவங்களோட பேசுகிறதுல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாருக்கிட்டேயும் வந்து இந்த பிரம்மாண்டமான கமிட்மெண்ட்டை கொடுக்கறது, நான் அதை வாங்க போகிறேன் இதை வாங்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தில் உங்களால் செயல்படுத்த முடியாமல் போகும். அதுவே உங்களுக்கு ஒரு அழுத்தமாக இருக்கும். இதையெல்லாம் இருந்தால் கூட உங்களோட ராசி அதிபதியான குரு பகவான் உங்களோட பார்வை இருக்கிறனால எதையும் எதிர்கொண்டு வெற்றி அடையக்கூடிய தன்மை இந்த காலகட்டத்தில் இருக்குது. மேலும் என்னென்னாக்கா நிறைய பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் சிவ சிவன் கோயில் வழிபாடு வந்து செய்வாங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் சிவன் வழிபாடு செய்வது உங்கள் வாழ்வில் ஏற்றத்தை கொடுக்கும் சொல்லலாம். அதே போல் என்னென்னாக்கா வீட்டில் வந்து புதிய அந்த காவல் தெய்வங்கள், காவல் தெய்வம் ஃபோட்டோ வைக்கிறது, வாசல் வந்து காவல் தெய்வத்தை அந்த தன்மைகளை மாற்றுவது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நடக்கும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஒரு காவலுக்கு வந்து உங்கள் வீட்டு வாசலில் ஒரு காவலுக்கு வைக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் குருவோட பார்வை இருப்பதனாலும் மற்றவங்களுடைய பார்வையால் அந்த கண் திருஷ்டி சார்ந்த விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் முறையான உங்கள் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு நீங்கள் செஞ்சுக்கிங்க. மேலும் என்னென்னாக்கா உங்கள் பூர்வீகம் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீக வாய்ப்பு கிடைத்தா பூர்வீகத்தில் போனால் குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தை செய்வீங்க. அதுவும் குறிப்பாக என்னென்னாக்கா மலை உச்சியில் இருக்கக்கூடிய சிவன் வழிபாடு, இல்லை சிவன் கோயில் வழிபாடு, சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு நீங்கள் வந்து அருகம்புல் மாலையை போட்டுட்டு வர்றது உங்கள் வாழ்வில் ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்ல முடியும். ஸோ நாங்கள் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு சிறப்பான தகவலுடன் மகர ராசி சந்திப்போம். நன்றி, வணக்கம். தனுசு ராசியில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக என்னென்னா இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சூப்பரான காலகட்டம். இந்த வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவங்க நினைத்த அந்த பாக்கியங்கள் எல்லாமே அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆனால் என்னென்னாக்கா எல்லாத்துக்கும் ஒரு சின்ன சின்ன விரக்தி வரும். விரக்திக்கு அப்புறம் ஒரு நல்ல மகிழ்ச்சி இருக்கும். இந்த விரக்தியை போக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களோட இஷ்ட தெய்வ வழிபாடை நீங்கள் சிறப்பாக்கணும். முடிஞ்ச வாய்ப்பு கிடைக்கும் போது எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ உங்கள் சிவாலயங்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த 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 மாதம் இல்லை, ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு நீங்கள் சிவாலய வழிபாடை நீங்கள் செய்வதன் மூலியமாக குறிப்பாக என்னென்னாக்கா நீங்கள் எப்போ பண்ணலான்னா இந்த பௌர்ணமி பௌர்ணமி வழிபாடு, இந்த கிரிவலம் போகிறது, அப்படி இல்லை என்றால் நீங்கள் இந்த சிவாலயங்களுக்கு போயிட்டு தாமரை மலரில் தாமரை மலரில் விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு மட்டும் பாருங்கள். இந்த விஷயத்தை மட்டும் குறிப்பாக தனுசு ராசியில் இருக்க மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் செய்தீங்கன்னா இந்த காலகட்டம் பொன்னான ஒரு காலகட்டம். ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் என்ன அந்த பூரட்டா பூராடம் பூராட நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பூராட நட்சத்திர தனுசு ராசிக்கு பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு ப்ரொமோஷன், வேலை சார்ந்த விஷயத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா திடீர்னு அவங்க அவங்களோட உயர் அதிகாரி ஒரு பெண்ணாக இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், இரு இப்போ வேணாம் அப்புறமா போடலாம் அப்படின்ற ஒரு சின்ன தடைகள் வர்றதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் என்னென்னாக்கா இப்போ கணவனாக இருந்தாலும் ஒரு மனைவியார் மனைவி மனைவி பேரில் ஒரு கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை மனைவிக்காக கடன் வாங்குவதற்கான ஒரு சூழல் ஏற்படும். இல்லை மனைவியோட மருத்துவ சிகிச்சைக்காக ஏதாவது ஒரு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு. உத்திராட நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உத்திராட நட்சத்திரக்காரன் குறிப்பாக ஒன்றாம் பாதம் தனுசு ராசியில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் சூப்பராக இருக்குது. குறிப்பாக நீங்கள் எப்போ கவனமாக இருக்கணும்னா இந்த பதினேழாம் தேதிக்கு அப்புறமா கொஞ்சம் கவனமாக, அதாவது ஆடி மாதம் வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நீங்கள் ஆடின ஆட்டத்தெல்லாம் அடக்கிறோம். ஸோ அதனால் ஆடி மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் ஆடாமல் அடங்கி இருந்தால் உங்கள் வாழ்க்கை மேன்மை அடையும். ஸோ அதனால் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு பதினேழாம் தேதிக்கு மேல் ஆடி மாதம் தொடங்கியவுடன் உங் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த அரசு அரசு சார்ந்த தொழிலில் வந்து அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயத்தில் எந்த ஒரு பங்களிப்பும் செய்யக்கூடாது.
நீங்கள் அந்த விஷயத்தில் எங்கேயாவது போய் நீங்கள் பங்களிப்பை காட்டினீங்கன்னா அந்த விஷயமே உங்களுக்கு பிரச்சனையாக மாறும். எவனோ ஒரு தப்பு பண்ணியிருப்பான், அவங்கள போட்டு கொடுத்துட்டு போயிடுவான். ஸோ அதனால் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கூடவே இருந்திருப்பான், உங்களை போட்டு கொடுத்துட்டு போயிடுவான். ஸோ அதனால் இந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் குறிப்பாக அந்த காலகட்டத்தில் இஷ்ட தெய்வ சாமி கும்பிட போகிறேன், என் இஷ்ட தெய்வத்தை கும்பிட போகிறேன்லாம் எங்கேயும் போட போனீங்கன்னாவே ஒரு விபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துடும். ஸோ குறிப்பாக ஆடி மாதம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் இருக்கக்கூடிய Dhanusu rasi மிகுந்த மிகுந்த எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்க.